வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடல் பிராந்தியங்களில் அதிகரிக்கும் காற்றின் வேகம், நாட்டில் இன்று கடும் மழை. மீண்டும் மின் கட்டண திருத்தம், பரிந்துரைகள் சமர்ப்பிப்பு. புலமை பரிசில் பரீட்சை மேன்முறையீடு நாளை முதல். புதையல் தோண்ட முற்பட்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் மீண்டும் விளக்கமறியலில். தடம் புரண்ட புகையிரதம், போக்குவரத்து சேவைகள் பாதிப்பு. தந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் சென்ற மாணவிக்கு நேர்ந்த கதி. இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் காலை வேளையில் சிறிய அளவில் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடும். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். கொழும்பு தொடக்கம் காலி ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலயத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசை நோக்கி காற்று வீசும். இக்கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலயத்திற்கு 50 கிலோமீட்டராக அடிக்கடி அதிகரித்து காணப்படும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலயத்திற்கு 20 முதல் 30 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 3 மாதங்களுக்கான மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரை இலங்கை மின்சார சபையினால் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி இறுதியாக மின்சார கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது 15 வீதத்தினால் கட்டண திருத்தம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் மின்சார கட்டண அதிகரிப்பை மேற்கொள்வதற்கு இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. 2025ஆம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சையுடன் தொடர்புடைய மேன்முறையீடுகளை நாளை முதல் முன்வைக்க முடியும் என்று இலங்கை பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி நாளை முதல் எதிர்வரும் 22ஆம் தேதி வரையில் ஆன்லைன் ஊடாக விடைத்தாள் மதிப்பீட்டு தொடர்பான மேன்முறையீட்டை முன்வைக்க முடியும் என இலங்கை பரீட்சைகள் ஆணையாளர் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். பரீட்சைக்கு தோற்றிய பரீட்சார்த்தி பயிலும் பாடசாலையின் அதிபரினால் பாடசாலைக்கு வழங்கப்பட்ட பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி onlineexam.gov.lk என்ற இணையதளத்தில் நுழைந்து ஸ்கூல் லொக்கினில் உள்நுழைந்து மேன்முறையீட்டை சமர்ப்பிக்க வேண்டும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
புதையல் தோண்ட முற்பட்ட சம்பவத்திற்குதவிய குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பிரதி பொலிஸ் மா அதிபர் மற்றும் அவரது மனைவி உள்ளிட்ட 9 பேர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது அவர்களை எதிர்வரும் செப்டம்பர் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு அனுராதபுரம் மேலதிக நீதவான் நாலக்க சஞ்சீவ ஜெயசூரிய உத்தரவிட்டுள்ளார். சரஸ்வதிபுர திபிரி கடவல பகுதியில் உள்ள ஒரு கோவிலுக்கு அருகிலுள்ள காணியில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக பிரதி பொலிஸ் மா அதிபர் மற்றும் அவரது மனைவி உள்ளிட்ட 9 பேருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பிலிருந்து அவிசாவளை நோக்கி சென்ற ரயில் புவக்பிட்டிய அவிசாவளை இடையிலான பகுதியில் நேற்று மாலை தடம் புரண்டது. இந்த சம்பவத்தால் களனிவெளி ரயில் பாதையில் ரயில்கள் தற்போது கொஸ்கம வரை மட்டுமே இயக்கப்படுகின்றன என்று ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. புத்தளம் வென்னப்புவ பகுதியில் தனது தந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் சென்ற மாணவியொருவர் மோட்டார் சைக்கிளில் இருந்து விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயர்தர வணிக பிரிவில் பயிலும் மாணவியான AM Samathi Malsa என்பவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவி கடந்த சனிக்கிழமை இரவு தனது குடும்பத்தினருடன் ஒரு விழாவில் கலந்து கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் மோட்டார் சைக்கிள் வீதியில் உள்ள ஆபத்தான இடத்தில் மோதியதில் மாணவி மோட்டார் சைக்கிளில் இருந்து விழுந்துள்ளார். விபத்து நடந்த நேரத்தில் சிறுமி தலைக்கவசம் அணியவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் தலையில் பலத்த காயமடைந்த மாணவி கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற தந்தை கைது செய்யப்பட்டு மாரவில நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.